திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. ஐந்தெழுத்து பதிக சிந்தனை, ஏழாவது எட்டாவது பாடல்களை பற்றி சிந்திப்போம். இந்த ஐந்தெழுத்தை யார் ஒருவர் நினைந்து போற்றுகிறார்களோ, இப்ப சொல்லுதல் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அதை நினைத்தல்ங்கிறது ஒரு பக்கம், போற்றுதல்ங்கிறது ஒரு பக்கம். அப்ப இது மூணுமே சேர்ந்து இப்ப அமைகிறது. அதுதான் மெச்சுதல். யார் ஒருவர் இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை நினைந்து போற்றி ஆஹ் அதை உச்சரிக்கிறார்களோ அவர்கள் ஆஹ் அவர்களுக்கு எம்பெருமான் வந்து எந்த ஒரு வகையிலும் துன்பம் இல்லாத தன்மையை வைப்பார். இந்த பிரிவில, இந்த இடத்துல, இந்த உலகத்துல எந்த துன்பமும் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, இனிமே இவங்களுக்கு வந்து ஒரு இந்த இந்த உலகத்தை விட்டு போவது இல்ல இந்த மீண்டும் வருவது அப்படிங்கிற மாதிரியான இறப்பு பிறப்பு கிடையாது. ஆக இந்த உலகத்தை விட்டு விடுதல் அப்படிங்கிற மாதிரியான இறப்போ அல்லது மீண்டும் வந்து பிறப்போ இல்லாத மாதிரி அதையெல்லாம் அறுத்து துன்பத்தை எல்லாம் நீக்கி கெடுத்து, அதாவது பீடை கெடுப்பன அவர்களுக்கு இவ்வளோ ஒரு அருமையை தருகின்றார். அதோட நாள்தோறும் இதை யார் ஒருவர் போற்றி நிற்கிறார்களோ, யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் இந்த ஐந்தெழுத்து பதிகத்தை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு அவ்வளோ ஒரு செல்வத்தை கொண்டு வந்து தர்றான். மாடு அப்படின்னா செல்வம். ஆக ஒவ்வொரு நாளும் இங்கே நமக்கு பெருஞ்செல்வம் அமைகிறது. ஆக இந்த ஐந்தெழுத்தை சொல்லுகின்ற பொழுது அதிலே நின்று ஆடுகின்ற எம்பெருமானுடைய அந்த நடனமானது உடன் நின்று இவ்வளவையும் செய்கின்றது. மண்ணு மா நடம் ஆடி உகப்பன. ஆக அதுதான் நமக்கு உள்ளத்திலே அவ்வளோ ஒரு ஆனந்தத்தையும் தருகிறது. எம்பெருமானுடைய நடனம் அது நிலைத்த நடனம், மா நடனம். அது ஐந்தெழுத்தினால் உருக்கொண்டது. ஐந்தெழுத்தை உருக்கொண்டு எம்பெருமான் நடனம் ஆடுகின்றார். அவனுடைய உருவம் என்பது ஐந்தெழுத்தால் ஆனது. அதெல்லாம் நம்ம சித்தாந்த நூல்களிலே பார்க்கின்றோம். உண்மை விளக்கம் முதலான நூல்கள் எல்லாம் அது அருமையாக காட்டப்பட்டிரு காட்டப்பட்டிருக்கின்றன.
இல்லையா? நாடும் திருவடியில் நகரம் இல்லையா, உதரம் மகரம், இப்படி எல்லாம் நமக்கு நூல்கள்ல காட்டப்பட்டிருக்கும். இப்படி நிலைத்த தன்மையை உடைய அந்த நடனமானது எம்பெருமானை, எம்பெருமானுடைய அந்த நடனம் நம்முடைய உள்ளத்திலே அவ்வளவு ஒரு மகிழ்வை கொண்டு வந்து தருகிறது. அப்படி இறைவன் உள்ளத்திலே நின்று ஆடி நமக்கு உகப்பை தருகின்றார். அந்த வகையிலே தான் அந்த மண்ணு மாநடம் ஆடி உகப்பன இவ்வளவுக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த அஞ்செழுத்தல்லவா? அதைத்தான் இந்த பாடலிலே காட்டியிருக்கின்றார். வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மாநடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே என்று சொல்லி இந்த எட்டாவது பாடலிலே ராவணனை குறிப்பிடுகின்றார். அது நமக்கு தெரிந்ததா? எல்லா ஞானசம்பந்தரனுடைய பதிகத்திலும் அநேகமாக பெரும்பாலான பதிகங்கள்ல எட்டாவது பாடலிலே ராவணன் தான் அவர் காட்டியிருப்பார். அந்த ராவணன் இவ்வளவு சிறப்பையும் பெற்றது இந்த ஐந்து எழுத்தினால். அவன் தவறு செய்தான். தவறு செய்த பொழுதும் எம்பெருமானுடைய திருவருளை நினைந்து அந்த மலைக்கு கீழே மாட்டிக்கொண்ட நிலையிலும் அவன் சாமகானம் பாடினானா இந்த ஐந்தெழுத்தை நினைந்தல்லவா அவன் பாடியிருக்கின்றான். இந்த ஐந்தெழுத்தை சொல்லி அல்லவல்ல அவன் ஆயிரத்தெட்டு அண்டங்களை ஆயிரத்தெட்டு யுகம் ஆளுகின்ற பெருமையை பெற்றான். அதையெல்லாம் இங்கே காட்டுகின்றார். வண்டு அமர் ஓதி இல்லையா, வண்டுகள் வந்து அமர்கின்ற வகையிலே கூந்தல் சிறப்பை உடையவள் நம்முடைய அம்மை உமாதேவி. அவள் இந்த ஐந்தெழுத்தை பேணி நின்ற தன்மையை இங்கே காட்டுகிறார். அப்ப அவள் அந்த உமையம்மை நமக்கு ஐந்தெழுத்தினுடைய தன்மையை அவள் பேணி நின்று நமக்கு காட்டுகின்றாள். அப்படிப்பட்ட சிறப்புடையது இந்த ஐந்தெழுத்து. ஏன்னா காஞ்சியிலே அவள் பூஜை செய்து நமக்கு பூஜையினுடைய பெருமையை காட்டியிருக்கிறாள். ஆஹ் பல இடங்களிலே அவள் அந்த உபதேசத்தை தாம் கேட்டு நமக்கு அதனை ஆஹ் அதன் சிறப்பை உணர்த்தி இருப்பாள். அதுபோல இந்த இடத்துல ஐந்தெழுத்தினுடைய சிறப்பை அம்மை தாம் பெற்று இங்கே நமக்கு உணர்த்துகின்றாள். அதைத்தான் வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன. இதெல்லாம் ஐந்தெழுத்தின் வகையினால், ஐந்தெழுத்தின் சிறப்பினால் இவையெல்லாம் அவர்களுக்கு ராவணனுக்கு கிடைத்தது என்றது என்பதை சொல்றார். அடியார்கள் அத்தனை பேருக்கும் அதேதான். தொண்டர்கள் கொண்டு துதித்து பின் அவருக்கு அண்டமளிப்பன. யாரெல்லாம் இந்த ஐந்தெழுத்தை கொண்டு துதிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அண்டத்தையே ஆளக்கூடிய அளவிற்கு எம்பெருமான் அவ்வளோதையும் கொண்டு வந்து தருவான். நாம் உள்ளார்ந்து மனம் ஒருப்பட்டு இந்த ஐந்தெழுத்தை ஓதி வழிபட வேண்டும். அது உடனே வந்துடாது. மீண்டும் மீண்டும் நாம் இந்த பதிகங்களை எல்லாம் சொல்லி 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 உரு ஏறுகின்ற பொழுதுதான் ஒன்று ஒன்றிய மனத்தோடு இறைவனை இந்த அஞ்செழுத்தினால் வழிபட வழிபடக்கூடிய தன்மை கிடைக்கும். அவ்வாறு அந்த தன்மை கிடைக்கின்ற பொழுது அண்டத்தையே ஆளக்கூடிய அந்த பெருமையையும் எம்பெருமான் இங்கே கொண்டு வந்து தருவான். அதைத்தான் இந்த எட்டாவது பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே என்று காட்டியிருக்கின்றார். இந்த பதிகத்தை நாளும் நாம் ஓதி இந்த சிறப்புகளை எல்லாம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.